என் அன்பு குழந்தையே உன்னுடைய பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் தண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காத எந்த விஷயங்களாக இருந்தாலும் என் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்தை உன் அப்பா நான் நடத்தி காட்ட போகின்றேன் மகளே நீ பயப்படும்படி எதுவும் நடக்காது உன்னை நெருங்கி வந்த ஆபத்து காலமும் உன்னை பிடித்து ஆட்டி படைக்கும் விதியின் சூழ்நிலையும் எல்லாம் முடிய போகின்றது வாழ்க்கையில் புதியதான ஆரம்ப நானே கொடுக்க போகின்றேன் நிச்சயமாக உன்னுடைய அப்பா கூறுவதை விமர்சனம் செய்பவர்களை நினைத்து வருத்தப்படவே படாதே அவர்கள் உன்மீது பொறாமைப்படுவதால் தான் அப்படி செய்கின்றார்கள் என்று புரிந்து கொள் உனக்கு மரியாதை கொடுக்காமல் அவமானப்படுத்துகிறார்கள் என்று மனமுடைந்து வருந்தாதே எல்லாவற்றிற்கும் உன்னுடைய அப்பாவாகிய என்னிடம் பதில் இருக்கின்றது எப்பொழுது அப்பா என் வாழ்க்கையில் உன்னுடைய அற்புதத்தை நிகழ்த்தப் போகின்றாய் என்று என்னிடம் கேட்டாயல்லவா கூடிய விரைவில் என்னுடைய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நிகழ்த்தத்தான் போகின்றேன் அது அடுத்த நொடியிலேயே கூட நிகழலாம் எப்பொழுதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் தான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் உனக்கு துன்பம் வரும்போதே ஒவ்வொரு முறையும் நானே உனக்கு கை கொடுக்கின்றேன் உன்னுடைய கர்மாவில் நீ சிறிது கஷ்டப்பட்டாலும் உன்னை அப்படியே தோல்வியடைய விடமாட்டேன் இப்பொழுதும் உன்னை நெருங்கி வந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி விட்டுதான் நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் எனது நாமத்தை இடைவிடாது உச்சரித்துக் கொண்டிருக்கும் போதே உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் எனது அற்புதங்கள் நிகழும் என் பிள்ளைகள் யாவரும் என்னை நினைத்துக்கொண்டு கொண்டு இருந்தாலே போதும் எனது அதிசயத்தையும் அற்புதத்தையும் அவர்கள் வாழ்க்கையில் காட்ட தொடங்கி விடுவேன் நான் உன்னோடு பேசி உன்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் உன்னுடைய குழப்பங்களையெல்லாம் தீர்த்து வைக்க வேண்டும் என்னுடைய அற்புதங்களை உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி உன்னுடைய மனம் குளிரும் செய்திகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் இதுதானே உன்னுடைய ஆசையும் கோரிக்கையும் நிச்சயமாக உனக்கு நான் அதை செய்து கொடுக்க போகின்றேன் இன்று இரவு உறங்கும் முன் மனதார என்னுடைய உருவத்தை நினைத்துக் கொண்டு இருக்கும் அத்தனை பாரங்களையும் என் காலடியில் கொட்டிவிட்டு உன்னுடைய மனதில் எந்த சலனமும் இல்லாமல் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு உறங்கு நீ எதிர்பார்த்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்க உன்னுடைய அப்பா நான் வழி செய்வேன் நீ என்னை நம்பினால் ஒருபோதும் நான் உன்னை கைவிட மாட்டேன் நல்லதை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கும் நிச்சயம் ஒளி ஏற்றி வாழ்க்கையை நான் பிரகாசிக்க செய்வேன் நல்லதே நினை நல்லதே நடக்கும் குழந்தையே ஒன்றை புரிந்து கொள் நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கோருவேன் உன்னுடைய அப்பா உனக்கு கோரியதை நிச்சயம் நிறைவேற்றுவேன் இப்பொழுது உனது கோரிக்கை தாமதம் ஆகியுள்ளது அவ்வளவுதான் அதற்கு ஒரு காரணம் உண்டு அது கூறும் தருவாயில் நான் இருந்தாலும் அதை கேட்கும் மனநிலையில் நீ இல்லை அதனால்தான் இந்த தாமதம் மகளே ஆனால் உன்னிடம் நான் வாக்கு கொடுத்தபடி உன்னை காப்பாற்ற ஏழு கடல் ஏழு மலைகளையும் தாண்டி வருவேன் உனக்கு பக்க பலமாக உன்னுடன் உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் நீ என்னுடைய மடியில் அமர்ந்திருக்கும் என் பிள்ளை உன்னை எப்படி நான் கீழே இறக்கிவிடுவேன் இன்னும் சில நாட்களில் மாற்றத்தின் பிரமிப்பை நீ உணர்ந்து தெரிய போகின்றாய் உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் நீ எப்படி காத்து கொண்டிருக்கின்றாயோ அது போலவே என்னுடைய பிள்ளையின் மகிழ்ச்சியை நிறைவான வாழ்க்கையை வாழும் அழகை பார்க்கவும் உன்னுடைய அப்பா நான் ஆவலாக இருக்கின்றேன் சிறிது காத்திரு சிறிது பொறுத்துக்கொள் உலகத்தில் என்ன மாறினாலும் உன்னுடைய அப்பா உனக்கு கொடுக்கும் இந்த வாக்கை மீறமாட்டேன் அதனால் நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் என் அன்பு குழந்தையே தனிமையில் ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லையே என்று கவலைப்படாதே என்றும் உன்னுடன் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் உன்னுடைய கஷ்டங்கள் உனக்கு வரும்போது நீ என்னுடைய கண்களைப் பார் இந்த கண்கள் உனக்கான பதிலை தரும் உனக்குள் பல வேண்டுதல்களை வைத்துக் கொண்டு என்னை நீ ஆராதிக்கின்றாய் உனக்கு நன்மை தரும் கோரிக்கைகளை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன் உன்னுடைய அன்பை மதிப்பவரை அதிகம் நேசி அவரை எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் விட்டு கொடுக்காதே உன்னுடைய அன்பை மதிக்காதவரிடத்தில் உன்னுடைய அன்பை காட்டி ஏமாறுந்து கொண்டிருக்காதே அவரை உன்னுடைய கனவில் கூட நினைத்து பார்க்காதே நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது உன்னை தேடி வரும் அன்பு எப்போதும் நிலையானது உன்னுடைய அப்பாவின் அன்பு என்றுமே நிலையானது என்பதை மறந்துவிடாதே உனக்கு பிடித்த நிறைவேறாத ஆசைகள் அனைத்தும் இதன் பிறகு இனிதே நிறைவேறப் போகின்றது எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மனப்பக்குவம் மட்டும் உன்னிடம் இருந்துவிட்டால் இந்த உலகத்தில் உன்னை விட சந்தோஷமானவர் யாரும் இருக்க முடியாது தவறு செய்வது மனித இயல்பு ஒரு தவறை செய்யும் போது அதனை நியாயப்படுத்த முயற்சிக்க கூடாது அதனை மறுக்கவும் கூடாது பிறரிடம் குற்றம் கூறவும் கூடாது அதையே மீண்டும் மீண்டும் செய்யவும் கூடாது பிறகு என்ன செய்ய வேண்டும் அப்பா என்று கேட்கின்றாயா செய்த தவறை தைரியமாக ஒப்புக்கொள் மன்னிப்பு கோரு மீண்டும் அந்த தவறை செய்யாதவாறு கவனமாக இரு தவறு செய்யாத மனிதன் இல்லை என்றெல்லமே அந்த தவறை திரித்து கொள்ளாதவன் மனிதனே இல்லை உன்னை மதிக்காதவரிடத்தில் உன்னுடைய பணிவை நீ காட்டிவிடாதே அழித்து உன்னுடைய அடிமைத்தனத்தை விடும் உன்னை மதிப்பவரிடத்தில் உன்னுடைய கோபத்தை காட்டாதே அது உன்னுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்தும் பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே அதற்காக ஒரு சில காலங்கள் தாமதமானாலும் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் நிலையான சந்தோஷத்தை கொடுக்க உன்னை நல்வழிப்படுத்த உன்னுடைய அப்பா நான் என்ன அவதாரம் வேண்டுமானாலும் எடுப்பேன் உன்னுடைய உன்னுடைய இந்த மிக முக்கியம் கடின உழைப்பிற்கும் என் மீது வைத்திருக்கும் உண்மையான பக்திக்கும் விரைவில் உனக்கு பலன் கிடைக்கும் நான் உனக்கு கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது உனக்கு வேண்டாம் என்று மறுப்பதை யாராலும் உனக்கு கொடுக்கவும் முடியாது என்னுடைய பிள்ளைக்கு இந்த அப்பாவின் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உண்டு தடுமாறும் போது பிடித்து வழி நடத்த நீ சோர்ந்து போகும் போது உனக்கு ஆறுதலை அளிப்பதற்கு உன்னுடைய அப்பா நான் என்றுமே உன்னுடனே இருப்பேன் நீ கவலைப்படாமல் எப்போதுமே தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் இரு உன்னுடைய அப்பா நான் உன்னுடன் தான் இருக்கேன்